இந்த வருட ஐபிஎல்லில் சமீபத்தில் நடைபெற்ற போட்டிகளில் மிக மிக முக்கியமான போட்டி என்றால் அது இன்று இரவு நடைபெற்ற மும்பை வெர்சஸ் டெல்லி அணி மோதிய இந்த போட்டி தாங்க. ஏனென்றால் புள்ளிப்பட்டியலில் ஏற்கனவே முதல் 3 இடங்களில் உள்ள அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றுவிட்டது. ஆகவே நான்காவது இடமான அந்த ஒரே இடம்தான் இப்போது காலியாக இருக்கிறது. ஆகவே நான்காவது இடத்தை எந்த அணி பிடித்து பிளே ஆஃபுக்குள் நுழையப் போகிறது என்பதை தீர்மானிக்கும் போட்டியாக இந்த போட்டி அமைந்தது. ஏனென்றால் இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணிதான் நான்காவது இடத்தை பிடித்து பிளே ஆஃப் ரேஸில் நுழைய முடியும். ஆகவே அப்படிப்பட்ட பயங்கர எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணியோ ஆரம்பம் முதலே லேசாக திணறியது. அதிரடிக்கு பேர் போன மும்பை அணியில் இந்த போட்டியில் 150 ரன்களை கூட கடக்குமா என்று யோசிக்கக்கூடிய அளவில்தான் மும்பை அணியின் பேட்டிங் இருந்தது. ஆனால் திடீரென surya kumar yadav களமிறங்கியதற்கு பிறகு மும்பை அணியின் பேட்டிங் என்பது தலைகீழாக மாறியது. இந்த போட்டியில் surya kumar yadav மட்டுமே 73 ரன்கள் வரை குவித்திருந்தார். அதன் காரணமாக 20 ஓவர்கள் முடிவில் மும்பை அணி 180 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. எப்படி 150 ரன்கள் கூட எடுக்குமா என்ற சூழ்நிலையில் இருந்த மும்பை அணி சூரியகுமார் யாதவின் அதிரடியால் 180 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. பின்னர் இந்த இலக்கை நோக்கி களமிறங்கிய டெல்லி அணியோ ஆரம்பத்திலேயே அடுத்தடுத்து விக்கெட்டுகளை பறிகொடுத்தது. இதனால் டெல்லி அணி ஒரு கட்டத்தில் தோல்வியை நோக்கி நகர, அப்போது சமீர் ரிஸ்வி என்ற பேட்ஸ்மேன் களமிறங்கி திடீரென அதிரடியை காட்ட அந்த சமயம் டெல்லி அணியின் பக்கம் வெற்றி லேசாக சாய்ந்தது. ஆனாலும் கூட டெல்லி அணி நிறைய விக்கெட்டுகளை முன்பே இழந்துவிட்டதால் இறுதியாக இந்த போட்டியில் டெல்லி அணியால் மும்பை அணி வைத்த இலக்கை தொட முடியவில்லை. இதன் காரணமாக இந்த போட்டியில் டெல்லி அணி தோல்வியடைந்தது. ஆகவே மும்பை அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றதால் பிளே ஆஃப் ரேஸுக்குள் மும்பை அணி நுழைந்துவிட்டது. மேலும் டெல்லி அணியின் இந்த தோல்வி என்பது டெல்லி அணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கும். ஏனென்றால் இந்த ஐபிஎல் சீசன் தொடங்கி முதல் ஒரு சில வாரங்கள் முழுவதும் டெல்லி அணிதான் புள்ளி பட்டியலில் முதலிடத்தை பிடித்து அனைத்து அணிகளுக்கும் சிம்ம சொப்பனமாக இருந்து வந்தது. ஆகவே இந்த சீசனில் டெல்லி அணி இல்லாத பிளே ஆஃப் சீசன் கிடையாது என்றுதான் பல கிரிக்கெட் வல்லுநர்கள் கூறி வந்தனர். அப்படி இருக்கும்போது இந்த போட்டியில் தோல்வியடைந்ததைத் தொடர்ந்து டெல்லி அணி பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்திருப்பது ஐபிஎல் ரசிகர்கள் பலருக்கும் அதிர்ச்சியாக மாறியிருக்கிறது. மேலும் இப்போது புள்ளி பட்டியலில் முதல் 4 இடத்தில் இருக்கும் அணிகள் பிளே ஆஃப் ரேஸுக்குள் நுழைந்துவிட்டது. ஆகவே லீக் சுற்றுகளில் எஞ்சியிருக்கும் போட்டிகள் அனைத்தும், அதாவது இனி நடக்கப் போகும் போட்டிகள் அனைத்தும் ஒரு பயிற்சி போட்டியாகவே பார்க்கப்படும். சரி, நீங்க சொல்லுங்க, மும்பை வெர்சஸ் டெல்லி அணிகள் மோதிய இந்த போட்டியை பற்றியும் குறிப்பாக பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்த டெல்லி அணியை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.